வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம கிராமிய முறைப்படி கருப்பு உளுந்து இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இந்த கருப்பு உளுந்து இட்லி பொடி உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, இடுப்புக்கு ரொம்ப வலு சேர்க்கும். இந்த பொடியில் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றது அருமையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப்பு தோலோடு இருக்கிற உளுந்து, கருப்பு உளுந்து, ஒரு கப்பு வேர்க்கடலை, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு கப்பு கடலப்பருப்பு, ஒரு கப்பு துவரம்பருப்பு, மிளகு ஒரு பத்து மிளகு எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சீரகம் எடுத்துக்கோங்க. உடச்சக்கல்ல வந்து கா உடச்சக்கல்ல வந்து கால் கப்பு எடுத்துக்கோங்க. மூன்று கொத்து வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தாங்க நமக்கு தேவையான பொருள். முதல்ல வந்து உடச்சக்கல்லே தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். உடச்சக்கல்ல கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால சீக்கிரம் வறுபட்டுரும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. மெல்ல வறுத்து கொடுங்க. நல்ல ஒரு கலர் வாசம் வரும். அப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எல்லா பொருளையும் தனித்தனியாக நீங்கள் வறுக்கிறதா இருந்தாலும் வறுக்கலாம். நான் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து தாங்க வறுக்கிறேன். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை வறுத்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வறுக்க போகிறது பருப்பு வகைகள். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து வேர்க்கடலை கலந்துருது. அதனால் நான் வந்து பருப்பை வறுத்துட்டு அந்த ஸ்டேஜ் வரும்போது வேர்க்கடலையை தனியாக எடுத்து அதை தனியாக வறுக்க போகிறேன். வேர்க்கடலை வந்து ரொம்ப நேரம் வறுத்து எடுக்கணும். பச்சை வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும். அதே வறுத்த வேர்க்கடலை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா தோலை நீக்கிட்டு பயன்படுத்துங்க. பச்சை வேர்க்கடலை தோலோடு அப்படியே வறுத்து எடுத்து நீங்கள் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பொடி வகைகள்லாம் பார்த்தாச்சு. இப்போ இதுவும் ஒரு பக்கம் வறுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து நல்லா வாசம் வரும், கலர் வந்து நல்லா பொன்னிறம் மாற நீங்கள் பொறுமையாக வறுத்து எடுங்க. இதோடு நீங்கள் எள்ளு கூட சேர்க்கலாங்க. எள்ளு வந்து அரை கப்பு எள்ளு சேருங்க, சுவை இன்னுமே அதிகமாக இருக்கும். வெள்ளை எள்ளு சேருங்க, இல்லை கருப்பு எள்ளு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் மிக்சி ஜாரில் உடச்சக்கல்ல மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டேன். கருவேப்பிலையை அலம்பி முதல் நாளே காய வைங்க. இல்லை உடனே செய்யணுன்னா அலம்பி அந்த ட்ரையாக விட்டுட்டு ஃபில்டர் பண்ணிவிடுங்க தண்ணியை நல்லா. அதை வந்து வெறும் வடைச்சட்டியில் நல்லா வறுத்தீங்கன்னா அதில் இருக்கிற ஈரம்லாம் முழுமையாக போயிடும். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருக்கு. நான் இதை பாருங்கள் பிரி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு பிளேட்டில் கொட்டிட்டேங்க. பச்சை வேர்க்கடலை மட்டும் தனியாக ஜலிச்சு எடுத்து நான் அதை திருப்பி வறுத்து சேர்த்து, அடுத்து வந்து கருவேப்பிலை நல்லா வெறும் சட்டியில் நல்லா அந்த ஈரம் போக கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். இதில் நான் பாதி முதல்ல அரைச்சிக்கிறேன். உப்பு வந்து நான் தூள் உப்பு தான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். முதல்ல பாதி எடுத்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறேன். மீதி பாதி அடுத்த செகண்ட் டைம் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுடுத்து அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். மிளகு சீரகம் நல்ல ஒரு மனதுக்கு வாசம் இருக்கும், அதுக்காக நான் அதை சேர்த்துருக்கேன். அப்புறம் அருமையாக கருப்புளுந்து இட்லி பொடி ரெடி ஆகிடுத்துங்க. சீரக தோசையும் ரெடி ஆகிடுது. ஒரு கப்பில் கருப்பு உளுந்து இட்லி பொடியோட நல்லெண்ணெய் விட்டு நல்லா குழச்சி நம்ம சாப்பிடும்போது சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப நைஸாக அரைக்கலைங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். சக் நாட்டு சக்கரை சேர்க்கறதுனால ஒரு இனிப்பு சுவையோடு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். பொடி வகைகள் நல்லா நைஸாக அரைக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த மாதிரி மிக்ஸ் ப்ராடக்ட் டேக் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த மிக்ஸி நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.